Hello viewers, Pandian store today episode. இது கண்டிப்பாக ராஜி தான் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. உடனே வந்து ராஜி இருந்துட்டு நான் இது இல்லை அப்படின்றாங்க. கதிரும் பார்த்தீங்கன்னா வாங்கி பார்த்துட்டு ஆமாம் இந்த பேப்பரில் இருக்கிறது ராஜியே கிடையாதுன்றாங்க. அதுக்கப்புறமா கதிரோடைய அக்கா நான் அடிச்சு சொல்லுவேன் இது ராஜி தான்றாங்க. பாரு ஒரே மாதிரி சேம் ஜோடி எல்லாமே ராஜி தான்றாங்க. அங்கே பேசே தெரியல எப்படி ராஜியா இருக்க வாய்ப்பு இருக்குன்றாங்க. அதெல்லாம் ராஜியே இருக்காதுன்னு உடனே வந்து என்னவே வந்து குழப்புறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. அப்புறமா ராஜி இதில் இருக்கிறது நீ அம்மா? இல்லை மாமா இதில் இருக்கிறது நானே இல்லைன்றாங்க. நான் போய் அந்த மாதிரி இருக்கேனா, நான் எதுக்காக போயிட்டு அவனை போய் துரத்த போகிறேன் அப்படின்ட்டுலாம் சொல்லி பேசிக்கிறாங்க. மீனா வந்து ஆமாம்மா இது ராஜியே கிடை சான்ஸ் இல்லைன்றாங்க. நீங்களா எதையும் வந்து ராஜி தான் ராஜி தான் சொல்லிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ராஜி கிடைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வந்து சரி நாம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் போல அப்படின்றாங்க. இது ராஜி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்பா எப்படியும் நல்ல வேலை தப்பிச்சோம், மாட்டியிருந்தா அவ்வளோதான்றாங்க. அப்புறமா அக்கா உங்களுக்கு உங்கள் ஹஸ்பண்ட்க்கு ஏதாச்சும் பிரச்சனையாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கதிரோடைய அக்கா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இல்லை இல்லை மாமா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஆனால் நீங்கள் ஃபோன் எடுக்கல கட் பண்ணி விடுறீங்கன்னா உங்களுக்கும் அண்ணாக்கு ஏதாச்சும் பிரச்சனை, அதில் குழந்தைங்களால விட்டுட்டு இங்கே வந்திருக்கீங்களே. பாண்டியா இருந்துட்டு என்ன விட்டுட்டு வந்துட்டியா, ஐயோ அப்பா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. அப்புறம் எதுக்காக மாப்பிள்ளை இத்தனை டைம் ஃபோன் பண்ணாலே எடுக்கலன்றாங்க. அது ஒன்றும் இல்லைப்பான்றாங்க. இங்கே பார் சண்டெல்லாம் போட்டுட்டு இருக்காது சரியானவாங்க. அதுக்கப்புறம் அப்பா எங்களுக்கு ஒன்றும் இல்லைப்பா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பண்ணிக்கிட்டே எதுவாக இருந்தாலும் தெரிஞ்சுட்டு பேசுடா, அது அந்த புள்ள இல்லையா, அந்த புள்ள போய் எதுக்குடா போய் அப்படி துரத்த போகுதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்தே கிளம்பி போயிடுறாங்க. அப்பா தப்பிச்சோம் அப்படின்ட்டு மீனா ராஜி கதிர் சொல்கிறாங்க. எப்படியும் சரியான நேரத்தில் சமாளித்து நம்ம தப்பிச்சிட்டோம், மாட்டிருந்தோம் அவ்வளோதான் நம்ம கதை கந்தலாக இருக்கும் அப்படின்ட்டு பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல உள்ள நியூஸ் பேப்பர் வச்சு அந்த இடத்துல கதிர் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன எப்படி ஓடுற பாத்தியா அவனை துரத்திட்டேன்றாங்க. செம வைரல் ஆகிட்டு போ நீ அப்படின்றாங்க. ஆமாம்மா ஆனால் கேமரா மட்டும் கொஞ்சம் கரெக்டாக எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்குன்றாங்க. நான் அப்படி எங்கேயோ திரும்பிட்டு இருக்கேன், ஆனால் இவங்க எப்படியோ எடுத்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் நல்லா திரும்பும் போது எடுத்திருந்தா இன்னும் கொஞ்சம் பார்க்க நல்லா இருந்திருக்குன்றாங்க. அப்படியா, அப்ப நீ நல்லா மாட்டியிருப்ப பரவாயில்லையா, ஐயோ நான் மாட்டியிருக்க கூடாதுன்றாங்க. அப்ப இருக்க வந்து இப்படி எடுக்க சொன்னேன்றாங்க. இல்லைங்க இப்பதான் எனக்கு ஒரு மாதிரி நிம்மதியா இருக்கு, எப்படியோ நான் மாட்டல அது வரைக்கும் சந்தோஷன்றாங்க. ஆனா இது சிங்கப்பெண் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு விதத்துல சந்தோஷமா தாங்க இருக்கு அப்படின்ட்டு கதிரும் நம்மளுடைய ராஜீவ் பேசி சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கப்புறமா தங்கமயில் வந்து படுத்துட்டு இருப்பாங்க. மாமான்றாங்க. தங்கமயில் அடுத்தடுத்து வீட்டில் நிறைய விஷயங்கள் நல்லதே நடக்குது இல்லைன்றாங்க. மாமா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் மாமான்றாங்க. சொல்லு தங்கமயில், என்ன விஷயம் அப்படின்றாங்க. இல்லை மாமா இப்போ ஒரு பொண்ணு வந்து தப்பு பண்ணியிருக்கு. என்ன தப்புனா கல்யாணத்துக்கு முன்னாடி இவ்வளோ நகைன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அது எல்லாமே கவரிங் நகை. அதுக்கப்புறம் இந்த உண்மை தெரிஞ்சா இந்த இடத்துல நீங்கள் இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? கோவம் வரும், சண்டை போடுவேன், நீ வேண்டான்னு சொல்லிடுவேன். என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? சரி மாமா அந்த பொண்ணு இப்போ நான் தான் வச்சுக்கோங்க மாமான்றாங்க. இப்போ இவ்வளோ நகை போட்டிருக்காங்க, ஆனால் 10 பவுன் தான், ஆனால் அது எல்லாமே வந்து கவரிங் நகைன்னு தெரிஞ்சு என்ன பண்ணுவீங்க? அதே சொன்ன டைலாக் தான் இதுவுன்றாங்க. அப்புறம் நீங்கள் என்ன முடிவு எடுக்குவீங்க மாமான்றாங்க.
வாழ்வீங்களா வாழ மாட்டீங்களான்னு உடனே, இங்கே பாரு, அப்படி கேட்டால் நான் உன்னை மன்னிப்பேன், ஆனால் வந்து என் அப்பா என்ன சொல்கிறாரோ அதை தான் நான் கேட்பேன் மாமா, உங்கள் பக்கம் இருந்து அது வந்து அப்படின்னு சொல்ல வருவாங்க. அப்புறம் அப்பா கால் பண்ணுறாரு, ஏதாச்சும் பேச கூப்பிடுவாரு, நான் வர மயிலுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. ச்சே, மாமா ஏதோ சொல்ல வந்தார், கேட்க நம்ம மறந்துட்டோமேன்ட்டு அந்த இடத்துல தங்கமயில ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் தாலி பிரித்து கோக்கிறதுக்காக எல்லா பூஜைகளுமே ரொம்ப சூப்பராகவே வந்து டெக்கரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் டெக்கரேட் பண்ணிட்டு கதிரோடைய அக்கா வராங்க. அதுக்கப்புறம் வாமா எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ரெடிட்டு இருக்காங்கன்னு ராஜியும் ரொம்ப அழகாக ரெடிட்டு இருக்காங்க. அதோடு இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.